உலக நாடுகள் அடுத்தடுத்து இந்தியாவுடன் உறவை மேம்படுத்தவும், இந்தியாவுடன் வர்த்தகத்தை மேம்படுத்தவும், இந்திய சுற்றுலா பயணிகளை ஈர்க்க விசா பெற வேண்டிய கட்டாயத்தை தளர்த்தி வருகிறது. இலங்கை, தாய்லாந்து, மலேசியா வரிசையில் தற்போது ஈரானும் இணைந்துள்ளது. இந்தியா மற்றும் வளைகுடா நாடுகள் உட்பட சுமார் 33 நாடுகளின் குடிமக்கள் ஈரான் நாட்டிற்குள் நுழைய விசா தேவையை நீக்குவதாக ஈரான் அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் ஈரான் உலக நாடுகளுடன் வெளிப்படைத்தன்மை மற்றும் ஈடுபாட்டை வளர்க்க முயற்சியை துவங்கியுள்ளது. ஈரான் நாட்டின் பொருளாதாரம் அமெரிக்கா மற்றும் பிற வல்லரசு நாடுகளின் தடையின் காரணமாக முடங்கியிருக்கும் வேளையில் உலக நாடுகளுடன் தொடர்பு இல்லாமல் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் சர்வதேச அடிப்படையில் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தும் நோக்கில் ஈரான் அரசு 33 நாடுகளின் குடிமக்களுக்கு விசா அவசியத்திலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. இப்புதிய அறிவிப்பு மூலம் ஈரான் சுமார் 45 நாடுகளிலிருந்து மக்கள் விசா இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறது என்றும் சுற்றுலா பயணிகளின் வருகையை ஈர்க்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஈரான் நாட்டின் கதவுகளை உலகிற்கு அரசாங்கம் திறக்க விரும்புவதாகவும் இந்த முடிவு அரசாங்கத்தால் மிகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் கென்யா அனைத்து நாட்டு பயணிகளுக்குமே விசா தேவையை ரத்து செய்வதாக அறிவித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.